டக்குன்னு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா இந்த ஃப்ரைட் பன் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கை வலிக்க மாவு பிசைய தேவையில்லை, மாவு புளிக்கிறதுக்காக காத்திருக்கவும் தேவையில்லை, சட்டுன்னு பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எதுனாலும் ஓகே தான். இப்போ பால் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதில் பாதி அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் கரைச்சி விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு முட்டை சேர்த்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அடித்து எடுத்துக்கோங்க. முட்டை ரொம்ப நேரம் அடிக்கணுன்ற அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு முட்டை கரையிற அளவுக்கு அடித்து எடுத்துக்கிட்டால் போதும். அடுத்ததாக இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா கோதுமை மாவு கூட தாராளமாக பயன்படுத்தலாம். சேர்த்துட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ். இப்போ ஒரு வேளை உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லைன்னா அதுக்கு பதிலாக ஆப்ப சோடா கூட சேர்த்துக்கலாம், ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு. பட் ஆனால் ஆப்ப சோடா சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்கணும். அப்போ தான் ஆப்ப சோடா ஆக்டிவேட் ஆகும். இப்போ நல்லா அந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா எண்ணெயை சூடு பண்ணி ஒரு கரண்டியை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அந்த கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கரண்டிக்குள்ளே நம்ம கரைச்ச மாவை ஊற்றி எடுத்துக்கோங்க. நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம்னா நல்லா அழகாக ரவுண்ட் ரவுண்டாக குலாப் ஜாமுன் மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பார்க்குறதுக்கு அப்படியே பன் மாதிரியே இருக்கும் ரவுண்டாக. அதுக்காக தான் இப்படி பண்ணுறோம். பாருங்கள், ஊற்றுற கொஞ்ச நேரத்துலேயே மேலே இந்த மாதிரி எழுப்பி வரும். அப்போ திருப்பி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறமா எடுத்துருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு வேளை உங்ககிட்ட அவன் இல்லை, ஈஸ்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக கடையில் விற்கிற பண்ணை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணுமே நல்லா மெது மெதுன்னு சாஃப்டாக இருக்கும். உள்ள பஞ்சு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் கோதுமை மாவுலேயுமே இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.